To Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Soya Kurma. அதுக்கு வந்து சின்ன சோயா எடுத்துக்கோங்க, ஊற வச்சு புழிஞ்சு எடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, மல்லித்தூள், வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய் ஒரு கப், கருவேப்பிலை, மல்லித்தூள். தேங்காய் போட்டிருக்கேன். இதுலேயே வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்குங்க. ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா, இஞ்சி இஞ்சி போட்டிருக்கேன். அப்புறம் பூண்டு, அப்புறம் இந்த மல்லித்தூளும் போட்டுருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்குங்க. கருவேப்பிலை நல்லா வதக்கிக்குங்க. இந்த சோயா போட்டு இதில் ஃப்ரை பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி போட்டுக்குங்க. தக்காளியும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ அரைச்ச மசாலா போடுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கிங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிங்க.
இப்போ பாருங்கள், அரைச்ச மசாலா ஊற்றியாச்சு. இப்போ இது ஒரு நாலு விசில் விடுங்க, வேகட்டும். கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க, அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம Soya Kurma ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, Soya Kurma ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.